அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது தீ. அதாவது தீ நம் தினம் தினம் சந்திக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாகும். இதனால் உண்டாகும் திடீர் விபத்துகள் மற்றும் அவற்றை தடுப்பது குறித்து, அவற்றின் முதலுதவி குறித்தும் பார்க்க இருக்கிறோம். தீ என்பது முதலில் வெப்பம், எரிபொருள், ஆக்சிஜன் ஆகியவை மூன்றும் சேர்ந்து பற்றுவதே நெருப்பாகும். இது fire என்பது நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறது, ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. இதில் A type fire wood, paper மற்றும் எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருட்களால் பற்றி எரிவது. பி டைப் ஃபயர் என்பது திரவப் பொருட்கள், பெட்ரோல் டீசல் போன்ற திரவப் பொருட்கள் பற்றி எரிவது பி டைப் ஃபயர் என்று அழைக்கப்படுகிறது. C type fire gas, LPG gas போன்ற வாயு எரிபொருள்களால் உண்டாகக்கூடியது C type fire. D type fire என்பது மெட்டல், சோடியம், பொட்டாசியம் போன்ற மெட்டல் பொருட்களால் உண்டாகக்கூடியது D type fire. E type fire என்பது electrical fire, கிச்சனில் உள்ள ஆயில் மற்றும் அடுப்பு, சட்டி போன்றவை எரிவதனால் உண்டாகக்கூடிய fire kitchen fire K type fire என்று அழைக்கப்படுகிறது. இவை வெளிநாடுகளில் மட்டும் இவை குறிப்பிடப்படுகிறது. நம் நாட்டில் ஐந்து வகை ஃபயர்கள் மட்டும் குறிப்பிடப்படுகிறது. இவற்றை அணைப்பதற்கு நாம் நான்கு வகையான பயன்பாடுகளை பயன்படுத்துகிறோம். Starvation, cooling, smotheration, blanketing. Starvation என்பது ஃபியூவலை தடுப்பது, கூலிங் என்பது வெப்பமான பகுதியை குளிர்வித்தல், ஸ்மூத்தரைஸ் என்பது ஆக்சிஜனை தடுத்து CO2வை அதிகமாக்குவது, பிளாங்கெட்டிங் என்பது அந்த இடத்தை முழுவதுமாக கவர் செய்து காற்று மற்றும் வெப்பம், நீர், காற்று, வெப்பம், எரிபொருள் மூன்றும் கிடைக்காதவாறு அவற்றை முழுவதுமாக தடுத்து நிறுத்துவது. இதுவே நான்கு வகையாக பிரித்து வெப்பத்தை அணைக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த நான்கு வகைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுவது ஒரு சில வகைகள் மட்டுமே. இதில் தீயணைப்பான் கருவி என்பது மிகவும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இன்று நாம் பார்க்க இருக்கும் தீயணைப்பான் கருவிகள் பற்றிய ஒரு செய்தி என்றால், தீயணைப்பான் கருவிகள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறது. தீயணைப்பான் கருவிகள் water type, powder type, foam type, CO2 type ஆகிய நான்கு வகைகளில் கிடைக்கிறது. இவை முதலுதவி போல் முதற்கட்டமாக சிறு தீ உருவாகும் பொழுது அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு, பெரிய விபத்துகள் உருவாகாமல் இருப்பதை தடுப்பதற்காகவே இவை பயன்படுத்தப்படுகிறது. இவை 4 முதல் 5 கிலோ அந்த அளவிலே கிடைக்கிறது அதிகபட்சமாக. இவை பெரிய தீக்களில் பயன்படுத்த முடியாது. இவற்றை பயன்படுத்துவதற்கு பாஸ் என்ற முறை பயன்படுத்தப்படுகிறது. இதில் முதலில் pass, B pulling the safety pin, A aim of the fire, S squeeze அந்த ஹேண்டில் பாரை அமர்த்தி ஆன் செய்வது, எஸ் ஸ்வீப்பிங் அந்த ஹேண்டில் பாரிலிருந்து வரும் ஓசை கொண்டு தீயின், அதாவது முதலில் சேஃப்டி பின்னை மேலிருந்தவாறு இழுக்க வேண்டும். பின்பு தீயின் அடிப்பகுதியை நாம் கவர் செய்து ஓசை பிடித்து கொள்ள வேண்டும். பின்பு ஸ்கிஸ் அந்த ஹேண்டில் பாரின் கீழே உள்ள கவரை எடுத்துவிட்டு ஹேண்டில் பாரை ப்ரெஸ் பண்ண வேண்டும். பிறகு எஸ் என்பதற்காக அவை அந்த ஹேண்டில் பார் மூலமாக வரக்கூடிய அந்த அணைப்பான் பவுடர் மற்றும் லிக்விட் வாட்டர் போன்றவற்றை சிப் செய்வது, அதாவது இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் நெருப்பை நோக்கி நாம் காட்டுவதன் மூலமாக நெருப்பு அடிப்பகுதியில் நெருப்பு அணைக்கப்படுகிறது. இதனால் நெருப்பு சீக்கிரமாக அணைக்கப்படுகிறது. இவற்றை பயன்படுத்தும் நேரம் மிகவும் துல்லியமாக 15 முதல் 20 வினாடிகள் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதனால் மிகவும் அனுபவசாலிகளும் மிகவும் தைரியமாகவும் எந்த விதமான எச்சரிக்கை உணர்வுடனும் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இதை தவறவிடும் பட்சத்தில் நாம் மிகப்பெரிய தீ விபத்தை சந்திக்க நேரிடும். இவற்றில் ஏ டைப் தீயை அணைப்பதற்கு வாட்டர் டைப் இது எக்ஸிக்யூஷரும், பி டைப் தீயை அணைப்பதற்கு ஃபோம் டைப் மற்றும் clean gas type, dry powder type போன்ற மூன்று வகையான எக்ஸிக்யூஷர்களும், சி டைப் ஃபயரை அணைப்பதற்கு CO2, clean gas, dry powder போன்ற மூன்று வகையான எக்ஸிக்யூஷர்களும், டி டைப் ஃபயரை அணைப்பதற்கு CO2 மற்றும் கிளீன் கேஸ் போன்ற எக்ஸிக்யூஷர்களும், இ டைப் ஃபயரை அணைப்பதற்கு CO2 போன்ற எக்ஸிக்யூஷரும், கே டைப் ஃபயரை அணைப்பதற்கு பிளாங்கெட், இவை இது போன்ற வகையான தீயணைப்பான் கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. பிளாங்கெட் என்பது ஒரு ஈரச்சாக்கு அல்லது ஒரு பெரிய போர்வை போன்ற அமைப்புடன் லைலானால் தயாரிக்கப்பட்டிருக்கும். அவை நன்கு காற்று புகாதவாறு அந்த எந்த பகுதியில் தீப்பற்றி எரிகிறதோ அந்த இடத்தை முழுவதுமாக சுற்றி கவர் செய்வதன் மூலமாக காற்று மற்றும் ஆக்சிஜன் எரிபொருள் எதுவுமே செல்லாமல் இருப்பதால் அவை உடனடியாக தீயை அணைக்கிறது. இவை திடீரென சமையல் செய்யும் பொழுது உண்டாகும் ஆயில் தீ, அதாவது எண்ணெய் திடீரென சூடாகி அந்த சமையல் பாத்திரம் முழுவதும் பற்றி எரியும் பொழுது அல்லது கேஸ் சோர்ஸ் கட்டாகி கேஸ் சிலிண்டர் பற்றி எரியும் பொழுது அந்த இடங்களில் இந்த பிளாங்கெட் முறை பயன்படுத்தப்படுகிறது. முதலில் ஒரு தீயை அணைப்பதற்கு ஃபஸ்ட் ஒரு ஃபயர் ஃபைட்டர் என்பவர் முதலில் ஐடென்டிஃபை the fire, ஃபயரை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு அந்த இடத்தில் உள்ள எரிபொருள் மற்றும் வெப்பம், ஆக்சிஜன் உண்டாவதற்கான பொருட்களை முதலில் அப்புறப்படுத்த வேண்டும். பிறகு அந்த இடத்தில் fire exdicuster மற்றும் தீயணைப்பான் கருவிகள் கொண்டு அந்த இடத்தை தீயை அணைக்க வேண்டும். இந்த எக்ஸிக்யூஷர்கள் மேக்ஸ் அதிகபட்சமாக வாட்டர் டைப் எக்ஸிக்யூட்டர் என்பது ரெட் கலர், முழுவதுமாக ரெட் கலரிலும், CO2 type என்பது பிளாக் கலர் பார்டர் போன்ற அமைப்புடனும், பவுடர் கேஸ், ட்ரை பவுடர் கேஸ் என்பது ப்ளூ டைப் பார்டர் போன்ற அமைப்புடனும், ஃபோம் டைப் என்பது எல்லோ கலர் பார்டர் போன்ற அமைப்புடனும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இவற்றை அணைக்கும் பொழுது முக்கியமாக நாம் காற்றின் திசையில் நின்று அணைக்க வேண்டும். அது அடுத்ததாக நாம் தீயினால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் திடீரென பாதிக்கப்பட்டுவிட்டால் அவரை முதலுதவி செய்வது எப்படி என்று பார்க்க இருக்கிறோம். முதலில் electrical fire என்பது அடிக்கடி நாம் வீடுகளில் சந்திக்க இருக்கும் ஃபயர் விபத்தாகும். இவற்றை தடுப்பதற்கு முதலில் மின்சார பாதிப்புக்கு உள்ளானவரை கட்டை அல்லது கம்பு அல்லது துண்டு ஏதோ ஒரு கடினமான பொருட்கள் இல்லாவிட்டாலும் கடினமான பொருட்கள் போன்ற ஒரு அமைப்புடன் உருவாக்கி அவரை நாம் நேரடியாக தொடாத அளவிற்கு அவரை அந்த மின் சாதனத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவரை அப்புறப்படுத்தி பின்பு அவருக்கு ஒரு காற்றோட்டமான இடத்தில் அமர வைக்க வேண்டும். அப்படி அமர வைக்க முடியாவிட்டால் படுக்க வைத்துவிட்டு அவருக்கு நாடி துடிப்பு உள்ளதா என்று தொண்டையின் அடிப்பகுதியில் வைத்து செக் பண்ணி பார்த்தால் அந்த இடத்தில் துடிப்பு இருந்தால் அவருக்கு உயிர் இருக்கிறது. உடனடியாக மருத்துவமனைக்கு தகவல் அனுப்பிவிட்டு விட்டுவிட்டு அவரை சிறிது அவர் பெயர் சொல்லி அழைக்க வேண்டும். சிறிது நேரத்தில் அவர் எழுந்திருக்காவிட்டால் அவர் இடதுபுறத்தில் இரண்டு கைகளையும் கொண்டு நெஞ்சின் மேல் வைத்து புஷ் செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் திடீரென அவருக்கு மூச்சு வருவதற்கான வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை என்றால் உடனடியாக ஆம்புலன்ஸ் வந்தவுடன் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது மிகவும் எளிமையான வழியாகும். இதேபோல் கேஸ் விபத்துகள் உண்டாகாமல் இருப்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். முதலில் அதிகமாக கேஸ் விபத்துகள், கேஸ் ஆன் செய்துவிட்டு மறந்துவிட்டு நாம் அடுத்த வேலையை செய்ய செல்கிறோம். அப்பொழுது அங்கு சமையல் செய்து கொண்டிருக்கும் பால் அல்லது வெந்நீர் அல்லது சுடுபொருட்கள் ஏதோ ஒன்று பொங்கி வடிவதனால் அடுப்பு அமர்ந்துவிடும், அடுப்பு அணைந்துவிடும். அதனால் உண்டாகும் கேஸ் அது கண்டினியூவாகவே ஃப்ளூயண்ட் ஆகிக்கொண்டே இருக்கிறோம். அப்போது நாம் மறுபடியும் மீண்டும் சென்று பார்க்கும் பொழுது திடீரென அணைந்திருக்குமோ என்று எண்ணி மறுபடியும் லைட்டரை ஆன் செய்யும் பொழுது திடீரென தீ விபத்து உண்டாகிறது. இவ்வாறு தடுப்பதற்கு மிகவும் கேஸ் சிலிண்டர்கள் பயன்படுத்தும் பொழுது மிகுந்த கவனத்துடன் பயன்படுத்த வேண்டும். சிறு குழந்தைகள் அருகில் செல்லாதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சிலிண்டர் கீழாகவும் அடுப்பு அதன் மேல்புறமாகவும் அமைய வேண்டும். அடுப்பும் சிலிண்டரும் மேல் அடுப்பு கீழ் சிலிண்டர் இருக்க வேண்டும். அடுப்புக்கும் சிலிண்டருக்கும் குறைந்தது 1.5 மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். அடுப்பு எக்காரணத்தை கொண்டும் சிலிண்டரை விட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடாது. அதை தவிர ஓஸ், அந்த கேஸ் ஓஸ் என்பது குறைந்தது 2 வருடங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். அவை நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் அவற்றை மாற்றி விடுவது மிகவும் சிறந்தது. மற்றும் கேஸ் பொருட்களே மிகவும் இரவு படுக்கும் பொழுது கண்டிப்பாக சிலிண்டரை ஆஃப் செய்து விட்டு தான் படுக்க வேண்டும். அடுப்பை அமர்த்திவிட்டு படுப்பதனால் திடீரென எலி கடிப்பது, சிறு சிறு பூச்சிகள் அவற்றை சிதைப்பது போன்றவற்றினால் திடீரென மீண்டும் எழுந்து பற்ற வைக்கும் பொழுது விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இவ்வாறு உண்டாவதை தவிர்ப்பதற்கு மிகவும் கவனமுடன் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுவும் வயதானவர்கள் பயன்படுத்தும் கேஸ் இணைப்பு உள்ள இடத்தில் மிகவும் கவனமாகவும் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதால் கேஸ் விபத்துகள் மிகவும் அதிகமாக குறைக்கப்பட வாய்ப்புள்ளது. இதேபோல் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை முதலுதவி செய்வது எப்படி என்று பார்ப்போம். தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவரை முதலுதவி செய்வதற்கு 4 வகைகள் உள்ளன. Stop, remove, cool, cover. முதலில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவரை அந்த தீயிலிருந்து மீட்டு ஒரு இடத்தில் மீட்டெடுக்க வேண்டும். பிறகு அந்த தீ விபத்து எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டதோ அந்த இடத்தில் உள்ள உடைகள் மற்றும் கடினமான உபகரணங்கள் மற்றும் அணிகலன்கள் போன்றவற்றை களைந்து அந்த இடத்தை ஃப்ரீயாக வைக்க வேண்டும். பிறகு அந்த இடத்தை நல்ல நீரால் அந்த இடம் ஓடும் தண்ணீரிலோ அல்லது அந்த இடத்தை முழுவதுமாக அந்த தண்ணீரினுள் மூழ்கி இருக்குமாறோ ஒரு 10 முதல் 20 நிமிடங்கள் வைக்க வேண்டும். இதன் மூலம் குளிர்விக்கப்படுகிறது. பிறகு அந்த இடத்தை கவர் செய்து முதலுதவி முடித்தது. அடுத்து மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை அணுகலாம். அந்த குளிர்விக்கும் பொழுது ஐஸ் வாட்டர் அல்லது ஐஸ் கட்டிகள் போன்றவற்றை பயன்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். சிறு சிறு கொப்பளங்கள் உண்டானாலும் அது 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 சரி செய்யப்படுகிறது. இது போன்ற சிறு சிறு விபத்துகளை நாம் தீயணைப்பான் கருவிகள் மூலம் சிறிய அளவிலேயே நாம் கட்டுப்படுத்த முடியும். இது தீயணைப்பான் கருவிகளும் இப்போது மிகவும் எளிமையாகவும் சிறு சிறு வடிவங்களிலும் அதிகமாக கிடைக்கிறது. இதனால் இவற்றை கண்டிப்பாக நாம் அனைவரும் பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது.